அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக துபாய்க்கு பணிக்கு செல்வதற்கு பல்வேறு பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். என்னென்ன பணிகளுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள், எவ்வாறு இந்த நேர்முக தேர்வில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களை தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக துபாய் நாட்டிற்கு வேலைக்கு செல்ல பல்வேறு பணியிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடத்துகிறார்கள். அதை குறித்து தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம ஃபர்ஸ்ட்ல பார்க்கலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் பணிபுரிய, அதாவது Dubai electrician, plumber, mason, fitter, painter மற்றும் லேபர் தேவைப்படுகிறார்கள். விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தில், அதாவது துபாய் நாட்டில் பணிபுரிய பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தேர்ச்சி பெறாதவர்கள் ஒரு வருட பணி அனுபவத்துடன் இருபத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட electrician, plumber, mason, fitter, painter, labour ஆகிய பணிக்கு ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். எலக்ட்ரீஷியன் பணிக்கு மாத வருமானம் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது என்ற அடிப்படையில் வழங்கப்படும். பிளம்பர் பணிக்கு மாத ஊதியம் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது என்ற அடிப்படையில் வழங்கப்படும். மேசன் பணிக்கு ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மாத ஊதியம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். ஃபிட்டர் பணிக்கு மாத ஊதியம் ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பது என்ற அடிப்படையில் வழங்கப்படும். பெயிண்டர் பணிக்கு ரூபாய் நாற்பத்தி நான்காயிரத்தி நூறு மாத ஊதியம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். லேபர் பணிக்கு மாத ஊதியம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். மேலும் உணவு, விசா, இருப்பிடம் மற்றும் விமான பயணச்சீட்டு வேலை அளிப்பவரால் வழங்கப்படும். மேலே குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு செல்ல விருப்பமுள்ள ஆண் பணியாளர்கள் O V E M C L N M at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு தங்களின் சுய விவரம் அடங்கிய விண்ணப்ப படிவம், கல்வி, பணி அனுபவ சான்றிதழ் மற்றும் புகைப்படம், அதாவது resume, qualification certificate, experience certificate, passport original and copy மற்றும் போட்டோ ஆகியவற்றை ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதாவது மேற்குறிப்பிட்டுள்ள பணிகளுக்கு தகுதியுள்ள ஆண்கள் உங்களது பயோடேட்டா மற்றும் qualification certificate, experience certificate, passport copy, photo ஆகியவற்றை ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் O V E M C L N M at Gmail dot com என்ற தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பணிகளுக்கான நேர்காணல், அதாவது இன்டர்வியூ எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு மணி முதல் நடைபெற உள்ளது. எனவே விருப்பம் உள்ளவர்கள் resume, qualification certificate, experience certificate, passport original மற்றும் காப்பி, ஆதார் அண்ட் போட்டோ ஆகியவற்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் அணுகவும். அணுக வேண்டிய முகவரி, அதாவது இன்டர்வியூ நடைபெறும் முகவரி, அரசினர் தொழிற்பயிற்சி நிலையம், திருவெறும்பூர், ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு, திருச்சி மாவட்டம் என்ற முகவரியில் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு மணி முதல் நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. கூடுதல் விவரங்களுக்கு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன இணையதளமான W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N மற்றும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜீரோ நான்கு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஆறு ஏழு மற்றும் வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டுள்ளது ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு மூன்று ஒன்பது ஆறு எட்டு ஐந்து என்ற வாட்ஸ்அப் எண் வழியாகவும் நீங்கள் தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவன நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைவர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே மேற்குறிப்பிட்டுள்ள electrician, plumber, mason, fitter, painter, labour ஆகிய பணிகளுக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இந்த நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றிய மேலும் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot O M C manpower dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு அரசின் அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், Overseas Manpower Corporation Limited, a Government of Tamilnadu undertaking. இந்த இணையதளத்தில் ஏகப்பட்ட தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல மெனுலேயே கரண்ட் ஓப்பனிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கீழே வரும்போது கரண்ட் வேகன்சிஸ் கொடுத்திருப்பாங்க. இது இங்க கொடுக்கப்பட்டுள்ளது. Painter, plumber, mason, labour, fitter, electrician ஆகிய பணிகளுக்கான விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. லொகேஷன் துபாய், கல்வி தகுதி below tenth standard, deadline November ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அப்ளை பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. அப்ளை now அப்படிங்கிற இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி நீங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது மோர் இன்ஃபோ கொடுத்திருக்காங்க. மோர் இன்ஃபோ டீடைல்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த job description, educational requirements, salary benefits, other benefits, job specification details எல்லாமே தெளிவாக கொடுத்திருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் முழு விவரங்களையுமே தெரிந்து கொள்ளலாம். ஜாப் ஓவர்வியூ கொடுத்திருக்காங்க. டெஸ்டினேஷன், லொகேஷன், வேகன்சிஸ் போன்ற அனைத்து தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளம் வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அல்லது மேலே குறிப்பிட்டுள்ள மின்னஞ்சல் முகவரிக்கும் உங்களது ரெசியூமை நீங்கள் அனுப்பி வைத்து எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறவுள்ள நேர்முக தேர்வில் நேரடியாக கலந்து கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.